அவனா லொக்கேஷன் போட்டு அப்படி வச்சுட்டு போகிறான். Twenty metres left, two hundred metres right, left right லெஃப்ட்டுன்னு போய் திடீர்னு பதினோரு மணிக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சுடுகாட்டில் உட்காந்துருக்கான். அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கு. ஆண்டு அவங்க பெரிய பையன் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். ஜப்பானில் ரோபோவில் நாய் விவசாயம் செய்யுது, இங்கே ஒரு நாயும் விவசாயம் செய்ய மாட்டேன்னு. அதுதான் நம்மளுக்கு ஆச்சரியம். அதெல்லாம் எடுத்து பேச போகிறாங்க, அதெல்லாம் எடுத்து சொல்ல. அதாங்க மொத்தம் சாபம் தான் சார். இங்கே இருந்து அப்படி அப்படி சென்னைக்கு உட்காந்து போனோம்னா ட்ரெயினில் உட்காந்து என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, செல்ஃபோன் இல்லாத காலத்தில் உங்கள் ஊரில் மழை எப்படி இதை எப்படின்னு பேசி முடிச்சுட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்குறப்பயே அவங்களுக்குள்ள பொண்ணு மாப்பிள்ளை பேசி முடிச்சிடும். அப்புறம் என் பொண்ணை உனக்கு கட்டிக்கின்ற அளவுக்கு ஒரு நெருக்கம் இருந்தது. எங்கள் ஊரில் ஒருத்தர் நல்ல நாலு பங்களா ஆறு கார் வச்சுருக்கான். பேர் பிச்சை. அவர் ஒவ்வொரு நிமிஷம் வெளியே வர்றதுக்கு ஆள் இல்லைண்டாத்தே வெளியே வர என்ன பிச்சை அப்படின்வாங்க. இவ்வளோ ரூபா இருந்து என்னையா ஆப்ரேஷன். அப்புறம் ஒரு ஆள் ஐடியா கொடுத்தாரு, எப்போ பிச்சை பிச்சைன்னும் போது ஒரு மாதிரியா இருக்குது, உங்கள் அப்பா அவர் இனிஷியலை சேர்த்து விட்டுரு, இனிஷியலோட சொல்லும்போது கொஞ்சம் மாறிடுமே. அப்போ அப்பா அவர் என்னது ராமசாமி ரா பிச்சைன்னு சொல்லி. இப்போ திறமை இருக்கிறவன் தானாக யூடியூப் ஆரம்பிச்சு ஒரு காலத்தில் பார்த்தா என்ன சொல்லுவோம், மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மருமை என்ன செய்கிறாரு. இப்போ அப்படி இல்லை, யாரை பார்த்தாலும் லைக் பண்ணீங்களா, ஷேர் பண்ணீங்களா, கமெண்ட் பண்ணா பரவாயில்ல, ஒருத்தன் அமௌண்ட் பண்ணீங்களா அப்படின்றான். நான் அவனுக்கு அமௌண்ட்டும் போட்டு விடணுமா. வரம் தான் என்று பேசுறதுக்கு அப்படி கிடையாது. அது நம்மளுக்கு கிடைச்ச சாபங்க. நீங்கள் சொல்கிறீங்க டிக்டாக் பண்ணுறோம் மகிழ்ச்சியாக இருக்குன்னு. இந்த பெண்களுடைய கலாச்சாரமே மாறினது எப்போ? இந்த டிக்டாக் மோகம் வந்த பின்னாடி தானே, சோசியல் மீடியா வந்த பின்னாடி தானே. எல்லாத்துக்கும் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், என்ன அந்த பக்கத்தூர் போய் எப்படின்னா எவ்வளோ நேரம், அஞ்சு நிமிஷம் ஆகும்பா, அங்கே ஒரு டீ கடை இருக்குது, டீ சாப்பிட்டு போங்க, நல்ல ஒரு கோயில் இருக்குது, ரொம்ப துடியான சாமி கும்பிட்டு போங்கன்னு சொன்னது காலம் வேறு. இன்றைக்கி எவன்ட்டும் கேட்க மாட்டேங்க. அவனா லொக்கேஷன் போட்டு அப்படி வச்சுட்டு போகிறான். Twenty metres left, two hundred metres right, left right லெஃப்ட்டுன்னு போய் திடீர்னு பதினோரு மணிக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சுடுகாட்டில் உட்காந்துருக்கான். அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கு. ஆண்டு அவங்க பெரிய பையன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆ இன்னும் பாருங்க, நிறைய யூடியூப்பில் பார்ப்பீங்க பார்த்தீங்களா, நடு கம்மாக்குள்ளே நிறுத்தி டண்டு லொக்கேஷன் முடியுது, மீன் தவிட்டு ஓடுது மேலே. அப்படி ஆயிடுச்சு. அதனால் எதுவுமே மெஷின் வாழ்க்கையாக இருக்கக்கூடாது சார். மெஷின் வாழ்க்கையாக, மேனுவல் வாழ்க்கையாக இருக்குது. மனித நேயத்தை சொல்லித்தர்றது வந்து மிஷினுக்கு தெரியாது. ஜப்பானில் பாருங்கள், ரோபோ நாய் ரோபோ நாய் வந்து விவசாயம் பார்க்குதான். ஜப்பானில் ரோபோவில் நாய் விவசாயம் செய்யுது, இங்கே ஒரு நாயும் விவசாயம் செய்ய மாட்டேன்னு. அதுதான் நம்மளுக்கு ஆச்சரியம். அதெல்லாம் எடுத்து பேச போகிறாங்க, அதெல்லாம் எடுத்து சொல்ல. அதாங்க மொத்தம் சாபம் தான் சார். இங்கே இருந்து அப்படி அப்படி சென்னைக்கு உட்காந்து போனோம்னா ட்ரெயினில் உட்காந்து என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, செல்ஃபோன் இல்லாத காலத்தில் உங்கள் ஊரில் மழை எப்படி இதை எப்படின்னு பேசி முடிச்சுட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்குறப்பயே அவங்களுக்குள்ள பொண்ணு மாப்பிள்ளை பேசி முடிச்சிடும். அப்புறம் என் பொண்ணை உனக்கு கட்டிக்கின்ற அளவுக்கு ஒரு நெருக்கம் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்களா, கீழே குனிஞ்சானே விழுப்புரத்தில் வந்து மாமா நீங்களா அப்படின்றான். அது எதுக்கு நிமிர்ந்தான், சார்ஜ் போடுறக்கா நிமிர்ந்திருக்கான், இல்லாட்டி அது நடந்திருக்காது. அப்படி நெருக்கடியான காலம் நம்மளுக்கு சாபம் தான் என்று பேசுறதுக்கு ரொம்ப நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஆச்சரியம் என்னென்னா, ஒரு டிவி ஆஃப் பண்ணுறேன் அப்பயும் வந்து நிற்கிது கிருன்னு. ஏ போமா டைம் முடிஞ்சிச்சு, ஆ ரெண்டு ஜோக்கு சொல்லிட்டு தான் போவேன். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனம் பேச்சு மீது.
அவங்க அம்மா அவங்க பாரதியார் மேலே ஈடுபாடுனால அவங்களுக்கு பாரதின்றே பேர் வச்சாங்க. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே நிறையா கவிநயத்தோடு பேசுகிறது. அவங்க கிறிஸ்துவராக இருந்தால் கூட இந்த நல்லிணக்க மேடைன்னு சொன்னீங்க, கிறிஸ்துவராக இருந்தால் கூட சிவனை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவாங்க, ஐயப்பனை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஐயப்பனுக்கே தெரியாது அது. அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவரே ஒரு நாள் கடவுளை வந்து ஏமா இதெல்லாம் எப்போ நீ படித்தா அப்படின்னு அந்த அளவுக்கு அதிர்ச்சி உண்டு பண்ணுற அளவுக்கு வஉசியை பற்றி ரெண்டரை மணி நேரம் பேசி வஉசியை வந்து ஃபோனில் பேசியிருக்காரு. இதை நம்ம தெரியாத பாயிண்டில் ரெண்டு பாயிண்ட் சொல்கிறோம். அந்த அளவுக்கு போன மேடையில் நூறு பூக்களை சொல்கிறது. இப்படி நிறையா அடுக்கி பேசக்கூடியவங்க. இன்றைக்கி தினம் அவங்களுக்கு சரியான நாள். ஏன்னா போன மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுடைய முதல் பெண் வர்ணனையாளர் ஜல்லிக்கட்டு அன்ன பாரதி அவர்களுக்கு ஒரு கரவசம். அவங்க தாத்தா ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் நினைக்காங்க, பதினாறு குழந்தை. அவங்க தாத்தா பார்த்தோன்னே அவங்க தாத்தா பார்த்தோன்னே ஊரில் இருக்க நாலு குதிரை விரட்டி இருக்கு. அவர் கொள்ளு தாத்தான்றனால ஆமாம் அப்படி இருக்குது. நல்லா பேசுவாங்க. அதே போல் நான் ரொம்ப ரசிக்கக்கூடியவர். ரொம்ப மேடைகள். ஒரு மனிதன் வந்து ஒரு படைப்பாளனுடைய திறமை எப்படி இருக்குன்னா, படித்தவன் மட்டும் புரியாமல் புரிந்தால் மட்டும் போதாண்டு இல்லாமல் பாமரனுக்கும் புரிகிற மாதிரி ஒரு கிராமங்களில் கூட நாலு மணி நேரம் தொடர்ச்சியாக மக்களை சிரிக்க வைக்கிற பெரிய ஒரு ஆற்றல் படைத்தவர். நம்ம ஊருக்கு பெருமை. எப்போ அந்த யூடியூப்பில் பேச எந்த ஊருக்காரப்பா அவர், நம்ம தேவோட்டக்காரன்னு சொல்லும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி. ஏன்னா அந்த பக்கம் இந்த கலைஞர் நிறையா போகலையே அப்படின்ற ஈடுபா அந்த குறைவை நிறைவாக்கி ரொம்ப அழகாக பேசி வரக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியர் தேவகோட்டை சேர்ந்த மகாராஜன் அவர்கள். பார்த்தீங்களா? அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலருக்கு அமைஞ்சாத்தான் உண்டு. எங்கள் ஊரில் ஒருத்தர் நல்ல நாலு பங்களா ஆறு கார் வச்சுருக்கான். பேர் பிச்சை. அவர் ஒவ்வொரு நிமிஷம் வெளியே வர்றதுக்கே ஆள் இல்லைண்டாத்தே வெளியே வர என்ன பிச்சை அப்படின்வாங்க. இவ்வளோ ரூபா இருந்து என்னையா பிரச்சனை. அப்புறம் ஒரு ஆள் ஐடியா கொடுத்தாரு. எப்போ பிச்சை பிச்சைன்னும் போது ஒரு மாதிரியா இருக்குது, உங்கள் அப்பா அவர் இனிஷியலை சேர்த்து விட்டுரு, இனிஷியலோட சொல்லும்போது கொஞ்சம் மாறிடுமே. அப்போ அப்பா அவர் என்னது ராமசாமி ரா பிச்சைன்னு சொல்லி சிலர் ஜென்ம புத்தியை செருப்பு கொண்டு அடித்தாலும் போகான்ற மாதிரி அவர் பாவம் கடைசி வரைக்கும் அப்படியே அப்படி அமைஞ்சிரும் பேர். அது மாதிரி இந்த நான்கு பேர்களும் பேர் மட்டும் அழகு கிடையாது, அவங்க பேச்சும் அழகு. இப்பொழுது பிரமாதமாக பேச போகிறாங்க. நீங்கள்லாம் குபீர் குபீர்னு எந்திரிச்சு எங்களை ஈரக்குள் நடுங்க வச்சிடக்கூடாது. யாராவது போகணும்னு ஆசைப்படுறாலும் ஒவ்வொரு ஆளாக போங்க, கும்பல் சேர்க்காங்க குபீர். ஆமாம், அது அப்படியே எந்திரிச்சா கூட மூணு சீட்டில் யாரும் எந்திரிக்காங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு நடுக்கம் வந்துடும். அதனால் நல்ல ரசிகர், உண்மையிலே சொல்கிறேன், மனசு விட்டு சொல்கிறேன், இப்படியாப்பட்ட ரசிகர் அமைய வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரொம்ப நாங்கள் போராடணும். அதை சொன்னால் சிரிப்பாங்களா, இதை சொன்னால் சிரிப்பாங்களா யோசித்து வர்றதுக்குள்ளே இங்கே அப்படி இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, ஏன் நல்லா சிரிக்கிறீங்க தெரியுமா? அவ்வளோ பிக்கல் பிடுங்கல் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் நல்லா சிரிக்க எதுக்கு சார்? நம்ம ரெண்டரை வயசுலே பேச ஆரம்பிச்சிடும். ஆனால் எத்தனை வயசானாலும் எப்படி பேசுறதுன்னு மட்டும் தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்களா?
எனக்கு எல்ஐசி பாலிசி போட வந்தவர் என்ன சொல்லணும்? பாலிசி போடுங்க சார், நல்லாயிருக்கும், நல்லா நம்மளுக்கு பின்னாடியே வாரிசுகளுக்கு அப்படின்னு உதவி அப்படி சொல்லிட்டு போனால் பரவாயில்ல. அவர் சொல்கிறாருங்க, எப்படி வார்த்தை விடுறாரு பாருங்க, நம்மகிட்ட பாலிசி போடுங்க சார், பத்தே நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்றா. இதுக்கடுத்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஆ, அது மாதிரி நுணுக்கமாக இந்த பேச்சாளர் எப்படி வெற்றி அடைந்திருக்காங்கன்னா, எண்ணுவதையெல்லாம் பேசுவது மனிதன் அல்ல, பேச்சாளர் அல்ல. அவங்க எண்ணி எண்ணி மகிழும்படியாக பேசுவதா ஒரு பேச்சாளனுக்கு அழகு. இவங்க பேசும்போது அதை நீங்கள் பார்க்கலாம். சுருக்கமாக சொல்லி இப்போ ஆரம்பிக்கிறேன். வாயை பயன்படுத்துவன் பேச்சாளன் அல்ல, வார்த்தைகளை பயன்படுத்துவன் தான் பேச்சாளன் அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த சோசியல் மீடியா, இந்த தொழில்நுட்பத்தில் என்ன கற்றுக் கொடுத்துருக்குன்னா, எதுக்கு வேணாலும் எழுதி போடுறான். ஒரு கடையில் எழுதி போட்டிருக்கான், உள்ளே வந்தால் வெட்டுவோம். என்னடான்னு பார்த்தா சலூன் கடை. உன் தொழிலே தானே, அப்புறம் வெட்டித்தானே ஆகணும். இப்படி புதுசு புதுசாக நீங்கள் கவிஞர்களே நம்மளே உருவாகிறான் சார். அவன் எழுதி எங்கேயாவது ஒரு புத்தகமாக வெளியிட முடியுமா? அவனுக்கு பிடிச்சது ஒரு பதிவாக போடுறான் இந்த சோசியல் மீடியாவில். அதுக்கு பாராட்டு கிடைக்குது. உங்கள் யூடியூப்பில் உங்களை பார்த்தேன், முன்னாலாம் நாங்களாம் கஷ்டப்பட்டு போய் வாய்ப்பு கேட்டு அந்த நிகழ்ச்சியில் போய் பேசணும். இப்போ திறமை இருக்கிறவங்க தானாக யூடியூப் ஆரம்பித்து, ஒரு காலத்தில் பார்த்தா என்ன சொல்லுவோம், மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மருமை என்ன செய்கிறாரு? இப்போ அப்படி இல்லை, யாரை பார்த்தாலும் லைக் பண்ணீங்களா, ஷேர் பண்ணீங்களா, கமெண்ட் பண்ணா பரவாயில்ல, ஒருத்தன் அமௌண்ட் பண்ணீங்களா அப்படின்றான். நான் அவனுக்கு அமௌண்ட்டும் போட்டு விடணுமா? இப்படி ஆயிடுச்சு. இந்த காலம் நம்மளுக்கு நல்லதா? நம்ம அடுத்த தலைமுறை நம்ம குழந்தைகளாக எப்படி இருக்க போகிறாங்க? நம்மளாம் பட்டன் போன் வச்சுருந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தோம். கண் எல்லாருக்கும் நல்லா இருக்குது, சின்ன எழுத்தை பார்த்து படிக்கிறோம். எண்பது வயசில் கண்ணாடி போடாமல் எத்தனை பேர் உட்காந்துருக்கோம். இவங்க பூரா யாருன்னா பட்டன் போன் தான் பயன்படுத்தினாலும். இந்த ஆண்ட்ராய்டு போன் வந்த பின்னாடி இப்படியே தான் பார்க்குறேன். நான் கோச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட போங்க, செல்ஃபோன் மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு பிள்ளைய. அப்போ என்ன, செல்லு இருந்தால் போதும், செல்லமெல்லாம் உங்கள்கிட்ட தேவையில்லைன்ற அளவுக்கு குழந்தைகள் மனநிலை மாறிடுச்சு. இதெல்லாம் ஒப்பிட்டு பிரமாதமாக பேச போகிறாங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு தான் அவசியம். இந்த தை திருநாள், தமிழர் திருநாள் அவ்வளோ பெருமைகள் நிறைந்தது பார்த்தீங்களா? பொங்கல் எடுத்து நேற்று பாருங்கள், நேற்று பொங்கல் எடுத்து அப்படி வச்சோன்னா கட்டுக்குன்னு ஒரு கல், என்னடியே செஞ்ச, மறுபடியும் படக்குன்னு கிட்டு ஒரு சாப்பாடில் ஒரு கல் இருக்கலாம், பதிமூணு கல்லாடி ஏண்டா கல்லா கிடக்கு பொங்கல்ல. நீங்களே பாருங்க, பொங்கல். இப்போ நானே தேவையில்லாமல் இதை யோசிச்சேன், சொல்ல வேணான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் போட்டு பார்ப்போம், நல்ல ரசிகர் இருக்காங்களேன்னு போட்டு பார்த்தேன். நல்ல ரசிகர்களே அது நடுத்தருவில் கிடக்கு அந்த நகைச்சுவை. இனி உங்கள் நிலைமை தான் என்ன ஆப்புன்னு தெரில.